இன்னொரு சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா, அவருடைய பேரு வந்து தஸ்லீம் ஹனீஃபா, குவைத்திலிருந்து கேட்கிறார். வசதி படைத்தவர்கள் தங்களை ஆஜியார் என்று அழைக்கப்படுவதை விரும்புகிறார்கள், அழைப்பிதழ்களில் அல்ஹாஜ் என்று பதிவு செய்கிறார்கள். இதற்கு மார்க்க ஆதாரம் கேட்டால் ஹஜ் செய்தவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பதற்காக இவ்வாறு அழைக்கிறோம் என்று கூறுகிறார்கள், இது சரியா என்று கேட்கிறார். அது என்ன கேட்கிறாரு? செய்தவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பதற்காக அல் ஹாஜ் என்றோ ஹாஜியார் என்றோ நாம் அவர்களை விழித்து பேசலாமா, அழைக்கலாமா என்று கேட்கிறார். பொதுவாக முஸ்லிம்கள் ஹஜ்ஜுக்கு சென்று வந்தால் அவர்களுடைய பேருக்கு பின்னால அல் ஹாஜியார் என்றோ அல்லது முன்னாடி அல் ஹாஜ் என்றோ ஒரு வார்த்தையை சேர்த்து பயன்படுத்துவதை நாங்கள் நடைமுறையில் காண்கிறோம். எந்த அளவுக்கு பழக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட என்ன நினைக்கிறார்கள் என்றால், யாராவது ஒரு முஸ்லிம் ஒருவர் ஹஜ்ஜு செய்து வந்தால் இப்படி அல்ஹாஜ் என்று அல்லது ஹாஜியார் என்று அவர்களுக்கு பேரிலே பட்டம் சூட்டுவது மார்க்க ரீதியான ஒரு சடங்கு போல என்று நினைக்கிற அளவுக்கு எல்லாரும் மிகவும் கவனமாக அதை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. ஹஜ்ஜி செஞ்சு வந்தா ஹாஜியாரு, அல் ஹாஜி. திருமண அழைப்பிதழ்கள்ல அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது அல் ஹாஜ், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் என்று சொல்லணும், அல்லது ஆஜி உம்மா என்று பெண் தரப்புக்கு சொல்லணும், ஆஜிம்மா என்று சொல்லக்கூடிய அளவுல எல்லாம் இந்த அல்ஹாஜ், ஹாஜியாரு, ஹாஜிம்மாக்கள் என்ற அந்த பெயர்கள் கௌரவம் கொடுப்பதற்காக சமூகத்தில் அதிகமான அளவில் பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். அதை அந்த ஹஜ்ஜி செய்தவர்களும் விரும்புவதையும் பார்க்கிறோம். அவங்க விரும்பினதுனால வந்து அவங்களோட பேர்ல அல்ஹாஜ் போடும்போது அதுக்கு ஒப்ஜெக்ஷன் பண்றாங்கல்ல. பேர் அழைப்பிதழ்கள்ல பேர் போட்டா நாங்க என்ன பண்ணலாம் என்று கூட கேட்கலாம். ஆனா மீட்டிங்கள்ல, கூட்டங்கள்ல, சபைகள்ல அவர்களை விழித்து பேசுகின்ற, நேரடியாக விழித்து பேசுகின்ற நேரத்துல ஆஜியார் என்ன செய்தி, ஆஜியார் நல்லா இருக்கிறீங்களா, அல்லது இந்த ஹல்ஹாஜ் இன்னார் அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள் என்றெல்லாம் அழைக்கும் போது அதை நைஸா அப்படி உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் அதை எதிர்பார்த்து அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கான அந்த தேவையை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். இப்ப இந்த மாதிரி செய்யறது மார்க்க ரீதியாக சரியா, இது மார்க்கத்துல உட்பட்ட ஒரு காரியமா என்றதை நாங்க மார்க்க அடிப்படையில பார்க்கணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பல நபித்தோழர்கள் ஹஜ் செய்து வந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு தடவை ஹஜ் செஞ்சாங்க. அதுதான் அவர்களுடைய ஆரம்ப ஹஜ்ஜும் இறுதி ஹஜ்ஜும். இப்ப ஹஜ்ஜு செய்த நபித்தோழர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சமூகத்துல ஹஜ்ஜு செய்த பிறகு தங்களுக்காக அல் ஹாஜ் என்றோ ஹாஜியார் என்றோ ஏதாவது பட்டங்களை சூட்டி கொண்டார்களா? இல்லவே இல்லை. எந்த ஒரு நபிமொழியிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு வரலாற்று நூலிலும் ஹஜ்ஜு செய்தவர்களை ஹாஜி பட்டம் கொடுத்து அல் ஹாஜ் என்று சொல்லி, ஹாஜியார் என்று சொல்லி, ஹாஜிம்மா என்று சொல்லி ஆண்களையும் பெண்களையும் அழைத்த வரலாறை நீங்க பார்க்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கே அல் ஹாஜ் என்ற பட்டம் போட்டுக் கொள்ளலண்டா, சஹாபாக்கள் தங்களுக்கு அதை பயன்படுத்தி கொள்ளலண்டா. அப்ப அது ஒரு மார்க்கத்துல ஒரு அடிப்படையாக இருக்குமா? ரசூல்லாவுடைய காலத்துல ரசூல்லாவும் போடல, ரசூல்லாவுடைய காலத்துல சஹாபாக்களும் தங்களுடைய பேருக்கு அல் ஹாஜ் பட்டங்களை போட்டுக்கொள்ளல ஹஜ்ஜி செய்தவர்கள்.
அப்ப இது மார்க்கத்தில் ஒரு அடிப்படையாக இருந்தால் அவர்கள் செய்திருப்பார்கள். ரசூலுடைய காலத்துல இருந்த நபித்தோழர்கள் செய்திருப்பார்கள், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருப்பார்கள். அப்ப அது செய்யவில்லை என்றால் இது புதுசா வந்த ஒரு பழக்கம், புதுசா நடைமுறைப்படுத்துறாங்க. இப்படி நடைமுறைப்படுத்துறது அவங்களோட காலத்துல இல்லை என்றதுல இருந்து இது மார்க்க ரீதியான ஒன்று அல்ல, இது இவங்களா கண்டுபிடிச்சு செய்யக்கூடிய ஒரு புதிய நடவடிக்கை என்று விளங்குகிறது. சரி, ஒரு புதிய நடவடிக்கை செய்யறாங்க, மார்க்கத்துல இது ஏதாவது தவறான ஒரு நடவடிக்கையா என்று நாங்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். அப்படி ஆய்வு செய்து பார்த்தால் இது மார்க்க ரீதியாக அங்கீகாரம் கொடுக்க முடியாத ஒரு விதமான சிறிய இணை வைத்தலாக கருதப்படுகின்ற அளவிற்கு ஒரு பாரதூரமான காரியமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஹஜ் செய்து வந்தவர்கள் சில காரியங்களில் ஈடுபட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களோட வீடுகளுக்கு வரும்போது, ஹஜ் செய்து விட்டு வீட்டுக்கு திரும்பும் போது அவர்கள் கொள்ளைப்புறமாக வீடுகளுக்கு நுழைவாங்க. முன்வாசல் வழியாக நுழையாம கொள்ளைப்புறமாக நுழையும் ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள். இதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல அந்த காலத்திலே அல்லாஹ் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்? சூரத்துல் பக்கரால 2வது அத்தியாயத்துல 189வது வசனத்துல எஸ் அலூன கானில் அஹில்லதி, பிறைகளை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். குல் ஹிய மவாகீத்து லின்னாசி வல் ஹஜ்ஜி, அது மக்களுக்கு காலம் காட்டக்கூடியதாகவும் ஹஜ்ஜுக்கு காலத்தை காட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. வலைசல் பிர்ரு பி அன் தஅதுல் புயூத மின் புஹூரிஹா, உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் கொள்ளைப்புறமாக நுழைகிறீர்களே அது உங்களுக்கு நன்மையான காரியம் அல்ல. வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா, மாறாக நன்மை எதில் இருக்கிறதுன்னு சொன்னா இறையச்சத்தில் இருக்கிறது. யார் இறைவனுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்கள் தான் நன்மையை அடைந்து கொள்வார்கள். வஅதுல் புயூத மின் அபுவாபிஹா, எனவே நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அதனுடைய வாசல் வழியாக நுழையுங்கள். வத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப வீடுகளுக்கு நுழையும் போது ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்தா கொள்ளைப்புறமா வந்தாதான் நன்மை கிடைக்கும் என்று ஒரு மூட நம்பிக்கையை வச்சிருந்தாங்க. அந்த மூட நம்பிக்கையை கூட இஸ்லாமிய மார்க்கம் தகர்த்தெறிகிறது. ஒரு சாதாரண விஷயம் என்று விட்டு வைக்கல. வீடுகளுக்கு கொல்லைப்புறமா ஏன் வர்றீங்க, அதை நன்மையா ஏன் நினைக்கிறீங்க, அது மார்க்கத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயமா? நீங்க வந்து முன்வாசல் வழியாவே வாங்க, வளமையா முன்வாசல் வழியா தானே வீட்டுக்கு வர்றீங்க, ஹஜ்ஜுக்கு சென்று வரும்போது அதையே செய்யுங்க, எதுக்கு மாற்றங்கள் செய்கிறீர்கள் என்று சாதாரணமா இருந்த ஒரு மூட நம்பிக்கையை கூட இஸ்லாமிய மார்க்கம் தகர்த்தெறிவதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஹஜ்ஜோடு சம்பந்தப்படுத்தி இந்த மாதிரி அல்ஹாஜ் என்று பட்டம் போட்டு ஹஜ்ஜு செய்தவர்களை ஹாஜிகள் என்று அழைக்கப்படுவதை எந்த ஒரு கண்ணோட்டத்துல இஸ்லாம் பார்க்கும் என்று சொன்னா, இது எதுக்காக செய்யறாங்க? பேருக்கு புகழுக்கு தானே செய்யறாங்க, தனக்கு ஒரு மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தானே செய்யறாங்க. இந்த பேருக்கும் புகழுக்கும் பெருமைக்கும் செய்யக்கூடிய இந்த காரியம், மரியாதை பெற்றுக் கொள்வதற்காக செய்யக்கூடிய காரியம் எதனோடு தொடர்பு பட்டதாக இருக்கிறது? ஒரு வணக்கத்தோடு தொடர்பு பட்டதாக இருக்கிறது. ஒரு இபாதத்தா இல்லையா? இபாதத் செய்யும் போது அந்த இபாதத்தை வைத்தே மரியாதை தேடிக்கொள்ளலாமா? அதை மார்க்கம் அங்கீகரிக்குமா? அப்படி செய்தால் இது மார்க்கத்துல ஒரு முகஸ்துதி என்ற நிலைக்கு வருமா இல்லையா? அல்லாஹ் தாலா முகஸ்துதிக்காக செய்யற அமலை, ஒருத்தன் அமல் செய்யறான், எதுக்கு செய்யறான்? அவன் ஒரு நல்லவன் என்று புகழப்பட வேண்டும், அவன் ஒரு தொழுகையாளி என்று மக்களால் பாராட்டப்பட வேண்டும், அவன் ஒரு நோன்பாளி என்று மக்கள் சொல்ல வேண்டும், அவன் ஒரு தக்குவாதாரி என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த நீயத்திலே ஒருவர் அமல் செய்தால் அதை அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பானா? அல்லாஹ் குர்ஆன்ல கண்டிக்கிறானே, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுபவர்களுக்கும் கேடுதான். அல்லதீன உம் அன் ஸலாத்திஹிம் சாஊன், அவர்கள் தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறார்கள். அல்லதீன ஹும் யுராஊன், பிறருக்கு காட்டுவதற்காக அவர்கள் தொழுகிறார்கள். வயம்னஊனல் மாஊன், அவர்கள் அற்பமானதையும் தடுத்துக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல 107வது அத்தியாயத்துல ஒரு தொழுகையை கூட அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக செய்தால் அல்லாஹ் தஆலா கேடு உண்டாகும் என்றான். நீங்க தொழுறீங்க அல்லாஹ் கிட்ட நெருக்கத்தை பெற்றுக் கொள்றதுக்காக, அல்லாஹ்வுக்காக ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்காக, அதை பிறருக்கு காட்டுறதுக்காக ஏன் செய்றீங்க? அது நல்லதா? அது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு நன்மையை தருமா அல்லது தீயதை ஏற்படுத்துமா, பாவத்தை ஏற்படுத்துமா? அடுத்தவனுக்கு காட்டுறதுக்காக நீங்க செய்யக்கூடிய காரியமாக இருந்தால் அது பாவம். அடுத்தவன் உங்களை மெச்சணும் என்பதற்காக நீங்க செய்த காரியங்கள், இபாதத்துகள் குறிப்பாக நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னா அது பாரதூரமான குற்றம் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்ன அஹ்வஃப மா அஹாஃபு அலைக்கும் ஷிர்குல் அஸ்கரு, உங்கள் விஷயத்தில் நான் கடுமையாக பயப்படுவது எது தெரியுமா? சிறிய இணை கற்பித்தலை நான் அஞ்சுகிறேன். காலு, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வம ஷிர்குல் அஸ்கரு, சிறிய சிறுக்கென்றால் என்ன என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அர்-ரியாஉ, முகஸ்துதிதான். இன்னல்லாஹ தபாரக வ தஆலா, மகத்துவமும் கண்ணியமும் நிறைந்த பாக்கியமும் நிறைந்த இறைவன், யகூலு யௌம துஜாசல் இபாது பி அமாலிஹிம், மறுமையிலே அமல்களை அள்ளிக்கொண்டு வருபவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான், இது ஹபுல்லதீன குன்தும் துராஉன பி அமாலிக்கும் ஃபித் துன்யா, உங்களுடைய துனியா வாழ்க்கையிலே உங்களுடைய இந்த அமல்களை துனியாவிலே நீங்கள் யாருக்கு காட்டுவதற்காக செய்து கொண்டிருந்தீர்களோ அவர்களிடம் நீங்கள் சென்று விடுங்கள். ஃபன்லுரு ஹல் தஜிதூன இந்தஹும் ஜஸாஅன், அவர்களிடம் உங்களுக்கு ஏதாவது பரிசு கிடைக்குமா என்று நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா துரத்தி அடிப்பான் என்று முகஸ்துதிக்காக செய்கின்ற அமர்களை அல்லாஹ் வீசி எறிவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக மஹ்மூத் பின் லபீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்னத் அஹ்மதுல 22528வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப முகஸ்துதிக்காக தொழுதால், முகஸ்துதிக்காக அமல் செய்தால் அல்லாஹ்விடத்தில் அதுக்கு நன்மை கிடைக்குமா? அப்ப நீங்க ஹஜ்ஜு செஞ்சீங்க யாருக்காக? அல்லாஹ்க்காக தானே செஞ்சீங்க, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக் கொள்வதற்காக தானே செஞ்சீங்க. அப்படி செஞ்ச ஹஜ்ஜ இந்த மக்கள் மத்தியிலே அதையே ஒரு பட்டமாக்கி, ஒரு மகுடமாக்கி, அதே ஒரு மதிப்புக்குரியதாக்கி மக்கள் உங்களை ஹஜ்ஜு செய்தவர் என்று அழைக்கணும் என்று ஏன் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? பொதுவாக ஹஜ்ஜாஜிகள் என்றால் என்ன? ஹஜ்ஜு செய்யும் போதுதான் அவர்கள் ஹஜ்ஜாஜிகளாக இருப்பார்கள்.
ஹாஜிகள் என்பவர்கள் ஹஜ்ஜு செய்யும் போது, உம்ரா செய்யும் போது அவர்கள் ஹாஜிகளாக அழைக்கப்படுவார்கள். நீங்க யாருக்கு மக்காவுக்கு போனாலும் காபாக்கு போனாலும் நீங்க உம்ரா செஞ்சாலும் ஹஜ்ஜு செஞ்சாலும் ஹாஜிகளை வாருங்கள், ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜாஜிகள் யா ஹஜ்ஜாஜ் என்று சொல்லி அவர்கள் அழைப்பார்கள். அப்ப ஹஜ்ஜு செய்கின்ற அந்த உம்ரா செய்கின்ற காரியத்தில் ஈடுபடும் நேரத்தில் தான் நாங்கள் ஹாஜிகளாக இருப்போம். அந்த காரியத்திலிருந்து விடுபட்ட பிறகு எப்படி ஹாஜிகள் என்று அழைக்கப்படலாம்? அது தவறுதானே. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒருத்தர் நோன்பு நோக்கிறார். அவர் நோன்பு நோக்கும் பொழுது அவரை வந்து நோன்பாளி என்று சொல்லலாம். அவர் நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கும் போது இவர் நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறார், நோம்பாளி. ஒருத்தர் சுன்னத்தான நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறார் என்று வைங்க. இன்னொருவர் வந்து நோன்பு இல்லை, அவர் அந்த சுன்னத்தான நோன்பு பிடிக்கல. அவருக்கு முன்னாடி இவர் சாப்பிடும் போது ஒரு நோம்பாளி இருக்கிறார், அவருக்கு முன்னாடி சாப்பிடாதீங்கன்னு எல்லாம் சொல்ற வழக்கம் இருக்குது. அப்ப ஒரு அமல்ல ஒருத்தர் ஈடுபடும் பொழுது ஒருவரை அந்த அமலை வைத்து அவர் அந்த அமலுக்குரியவர் என்று சொல்லலாம். அதை விட்டுட்டு அவர் நோன்பு திறந்த பிறகு, நோன்பை வந்து அவர் நபி வழிப்படி முடித்த பிறகு, அதற்கு பிறகும் அவரை நோம்பாளி என்று யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்ப இந்த நோன்பு பிடித்தவர்கள், ரமலான் மாதத்தில் நோன்பு பிடிப்பவர்கள், ரமலானுக்கு பிறகு சுன்னத்தான நோன்பு பிடிப்பவர்கள், காலம் முழுவதும் நோம்பாளி நோம்பாளி, சாயிம் சாயிம், அஸ்ஸாஹிம், முஹம்மது இப்னு அப்துல்லா இப்படி சொல்லலாமா? சொல்ல மாட்டோம். நீங்க அல்ஹாஜ் போடுற மாதிரி இந்த நோன்பை சம்பந்தப்படுத்தி நோம்பாளிய போடுவீங்களா? அபால் முசல்லி, இவர் தொழக்கூடியவர், ஒரு தொழுகையாளி, ஒருத்தர் தொழுது கொண்டிருக்கிறார். இந்த தொழுகிறவங்களை தொழுபவர்களை தொழுகையாளிக்கு இடையூறு பண்ணாதீங்கன்னு தொழுவும் போது சொல்லுவோம். அவர் தொழுந்து முடிச்ச பிறகு இவர் தொழுகையாளி, இவர் தொழுகையாளி என்று ஒரு இபாதத்தை காரணம் காட்டி அவரை புகழ்ந்தால் அவருக்கு பெருமை வந்துச்சுன்னு வைங்க, அவருடைய உள்ளத்துல அவர் கிபிரியத்தை ஏற்படுத்தி கொண்டார் என்று வைங்க, அந்த பாவத்துக்குரியவராக அவரை தள்ளியதற்கு நாங்களும் காரணமாகி விடுவோமா இல்லையா? அப்ப இந்த ஹஜ்ஜு என்பதும் இது போல ஒரு இபாதத்தை சார்ந்தது. அந்த ஹஜ்ஜு செய்யும் போது மக்களை ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜாஜிகள் ஹாஜிகள் என்று அழைத்தது அவர்கள் விருந்தாளிகளாக, அல்லாவின் காபாவிற்குரிய விருந்தாளிகள் என்ற கருத்தில் அழைப்பார்கள் அரபிகள். அதை விட்டுட்டு இவர் எப்பயுமே அல்லாட விருந்தாளியா, எப்பயும் ஹஜ்ஜு செய்பவரா, எப்பயும் உம்ரா செய்பவரா? அப்படி எப்பயும் செய்தாலும் அவரை அழைப்பதற்கு மார்க்கத்துல வழிகாட்டல் இருக்கணுமா இல்லையா? இல்ல. அப்ப இந்த மாதிரி சில சிறுக்க நோக்கி சிறிய சிறுக்களவுக்கு நம்மளை இழுத்து செல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பாவங்களை விட்டு நாங்கள் விலக வேண்டும். அந்த காரியங்களை நாங்கள் ஈடுபடக்கூடாது. அப்ப அல்லாவுக்காக வேண்டி யார் ஹஜ்ஜு செய்திருக்கிறார்களோ, அல்லாவுக்காக வேண்டி யாரு உம்ரா செய்திருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் அவங்களோட பேருக்கு முன்னாடி அல் ஹாஜ் என்ற பட்டத்தை சூட்டிக் கொள்ளணும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. மார்க்கத்தில் அப்படி ஒரு வழிகாட்டல் இல்லை.
இந்த காரியம் மார்க்கம் தடுத்த காரியமான்னு கேட்டா, இதை செய்வதனால் பாவம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருப்பதனால் அதை முற்றிலும் முழுதாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒருவர் பெருமை அடித்தால், ஒருவை மதிப்பு என்ற பேர்ல, முகஸ்துதி என்ற பேர்ல காரியங்களை நிகழ்த்த போனால் அது சிறுக்கென்ற பாவத்துக்கு கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் என்பதனால் அது போன்ற காரியங்கள் இருந்து விடுபட வேண்டும். எனவே ஒருத்தருக்கு மதிப்பு கொடுக்கறதுக்காக கூட இந்த அல்-ஹாஜ் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும். வசதி படைத்தவர்களுக்கு பார்த்து இன்றைக்கு இந்த ஹாஜி என்ற பேரை சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. ஹஜ்ஜி செஞ்சாரோ இல்லையோ, ஒருத்தர் கொஞ்சம் கொழுத்த பெருத்த ஆளா இருந்தா, உடம்பு பருமனை சொல்லல, வசதி படைத்தவராக இருந்தாலே ஹாஜி என்ன செய்றீங்க, ஹாஜி சோமா இருக்கிறீங்களா, அந்த ஹாஜி கிட்ட கேளுங்க, ஹாஜி வரட்டும் என்று சொல்லி ஹாஜியை வந்து ஒரு தனி இடத்துல கொண்டு போயிட்டு வச்சு அவருக்கு சமூகத்துல ஒரு அந்தஸ்து இருக்கிறதா காட்டி அந்த லெவலுக்கு கொண்டு வந்து இந்த வார்த்தையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. எனவே இதை நாங்கள் முற்றிலும் முழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அந்த மார்க் அடிப்படையில் உள்ள ஆதாரங்களிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே இந்த அல்ஹாஜ் என்று மதிப்புக்காக கூட அதை சொல்வதை நாம் தவிர்ந்து கொண்டு நாமும் அல்லாஹ்வுடைய அடியார்களாக, அனைத்து அடியார்களை போன்றும் அனைத்து இபாதத்துகளை செய்பவர்களை போன்றும் நாங்களும் அல்லாஹ்வுக்கு அடிமையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, சாதாரண மனிதர்களாக நம்மை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர இது போன்ற இபாதத்துகளை காரணமாக்கி பட்டங்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக் கூடாது என்பது விளங்குகிறது. இப்ப இன்னொரு சந்தேகம் வரும். இப்போ ஒவ்வொருத்தர் தன்னுடைய குவாலிபிகேஷன், எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பின்னாடி போடுறாங்க. மருத்துவராக இருக்கக்கூடியவர் தன்னை டாக்டர் டாக்டர் என்று போடுவாரு, பின்னாடி MBBS என்று போடுவாரு. அல்லது ஒரு அக்கௌண்டனாக இருக்கிறவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் என்று போடுவாரு. லோயராக இருக்கிறவர் அட்டர்னி அட் லோ என்று போடுவாரு. இன்ஜினியராக இருக்கிறவர் இன்ஜினியர் என்று போடுவாரு. இது போடுறது தவறான்னு கேட்டா, இது மதிப்புக்காக, கௌரவத்துக்காக, முகஸ்துதிக்காக போடுறது இல்ல. இது ஒருவருடைய துறை சார்ந்த ஒரு நிபுணத்துவத்தை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக போடக்கூடியது. அது அவர்களுடைய கல்வி தகமையில இந்தந்த ஃபீல்டுல இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவங்க கிட்ட அட்வைஸ் எடுக்கலாம், இவங்களை அணுகினா இந்த காரியத்தை சாதிச்சு கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்வதற்காக கல்வி தகமைகளை போடுவதை பார்க்கணுமே தவிர இது அப்படிப்பட்ட ஒன்றில் அல்ஹாஜ் என்பது அப்படிப்பட்ட ஒன்றல்ல. அது மார்க்க ரீதியான ஒரு சாயலில் வரக்கூடிய ஒன்று என்பதனால் அதை நாம் தவிர்ந்து கொள்வதுதான் மார்க்க அடிப்படையிலான வழிகாட்டலாக இருக்கிறது என்பதை அந்த சகோதரருடைய கேள்விக்கு பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.